என்னோடய காக்டெயில் குஞ்சு பொரிச்சிருக்கு பிரதர்னு சொல்லி ஒருத்தர் சந்தோஷமாக அந்த வீடியோவை எனக்கு அனுப்புனார். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்ஃபெக்ஷன் ஏதோ ஆயிடுச்சு, என் பேர்டு சாகுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவும் அனுப்பியிருந்தார். நல்லா இருந்த பேர்டுக்கு எதனால் திடீர்னு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து என்னோடய ஐம்பதாவது கண்டினியூஸான வீடியோ. ஐம்பது நாளைக்கு நான் ஐம்பது வீடியோ போட்டிருக்கேன். அதனால் என்னை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இருந்த பேர்டுக்கு எதனால் திடீர்னு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா, இதுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்லாம் வரல, அடிபட்டிருக்கும் நிறையா, ரத்தம் வந்து அதோட ரத்த கரைகள் தான் அதோட மூஞ்சில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும். ரீசன் என்னென்னா, அது பேரண்ட்டு தான் அதை கொத்தும். பேரண்ட் எதுக்காக இதுக்கு கொத்தணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. இருக்கிறதுல மெயினான ரீசன் வந்து பேரண்ட் வந்து அடுத்த ஒரு இதுக்கு ரெடியாக இருக்கும். இது வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது தான் மெயினாக கடிக்கும். ஏன்னா ரொம்ப சிக்காக இருக்கும்போது கடிக்காது. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது வந்து கடிக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, அது வந்து அடுத்த கிளச் எடுக்கிறதுக்காக, அடுத்து முட்டை வைக்கிறதுக்காக ரெடியாக இருக்கும். இந்த பேரண்ட் வந்து இந்த சிக்கு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு வந்து மறுபடியும் உள்ளே உட்காந்துட்டு பேரண்ட்டுக்கிட்ட ஃபுட்டு வாங்குறது அந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கும்போது அது கோவத்தில் கடிக்கும். என்னோடய லவ் பேர்ட்ஸ் சிக்கு கூட கடி வாங்கியிருந்ததுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த பேரண்ட்டு தான் அதை கடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இந்த சிக்கு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. செல்ஃப் ஃபீடிங் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா அதுக்கிட்ட போய் ஃபுட்டு வாங்கிக்கிட்டே இருந்தது. அதனால தான் அந்த கோவத்தில் இது கடிச்சிது. இது பார்த்தீங்கன்னா உடனே முட்டையும் வச்சிருச்சு. அடுத்த ப்ரீடிங்க்கு ரெடியானதுனால தான் இதில் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு முட்டைலாம் வச்சுருக்குது. இது வந்து எல்லா பேர்டுலாம் இதே மாதிரி கடிக்காது. ஒரு சில பேர்டு ஒரு சில பேரண்ட்டு தான் வந்து இந்த மாதிரி இடைஞ்சலாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு கோவத்தில் கடித்து அது சாகிற அளவுக்கு கூட கொண்டுட்டு போயிடும். இந்த மாதிரியான இருக்கிற பேர்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஹேண்ட் ஃபீடிங் ரொம்ப சின்னதுலேயே எடுத்துடணும். நம்ம நாள் கழித்து ரொம்ப நாள் அது உள்ளே விட்டுருந்தோம்னா கண்டிப்பாக அது செத்து போயிடும். இதை வந்து நம்ம கரெக்டான ஸ்டேஜில் ஹேண்ட் ஃபீடிங் ரெகுலராக எடுத்துட்டோம் அப்படின்னா பேர்டு வந்து எல்லா பேர்டையும் நம்மளால் காப்பாற்ற முடியும். விட்டிங்கன்னா எல்லா பேர்டையும் க கண்டிப்பாக கொன்று போட்டுரும்.